யாழ்ப்பாணம் வலிகாமம் வடக்கிலுள்ள இடம்பெயர் முகாம் மக்களுக்காக கீரிமலை பிரதேசத்தில் அமைக்கப்பட்டுள்ள நிரந்தர வீடுகளை பயனாளிகளுக்கு கையளிக்கும் நிகழ்வு ஜனாதிபதி தலைமையில் நேற்று மாலை இடம்பெற்றது. மீள்குடியேற்ற அமைச்சின் நிதி பங்களிப்பில் இராணுவத்தினால் நிர்மாணிக்கப்பட்ட நூற்றி பத்து வீட்டு திட்டம் நல்லிணக்கபுரம் என்ற பெயரில் மக்களிடம் கையளிக்கப்பட்டன. இந்த நிகழ்வில் ஜனாதிபதி முன்னிலையில் உரையாற்றிய மாவை சேனாதிராஜா, ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன இன பிரச்சினைக்கு தீர்வு காண்பதிலும் தமிழ் மக்களின் காணிகள் இராணுவத்தினர் வசமிருந்து விடுவித்து மக்களை மீள்குடியேற்றுவார் எனவும் நம்பிக்கை வெளியிட்டார்.
போர் நடைபெற்றது உண்மைதான். நாங்கள் எங்களுடைய விடுதலைக்காக போராடி இருக்கிறோம் என்பதில் நான் உறுதியாக இருக்கின்றேன். ஏழு ஆண்டுகளுக்கு பின்னரும் நல்லிணக்கத்தை நாங்கள் பேசிக் கொண்டிருந்தால் நாங்கள் மீண்டும் மீண்டும் பயங்கரவாதம் என்ற சொல்லை உச்சரிக்காமல் விடுவது நல்லது என்று நான் நினைக்கின்றேன். நாங்கள் தோல்வி காண்டவர்கள், தோற்கடித்து விட்டோம் என்று சொல்லுகின்ற அந்த வார்த்தைகளை பிரயோகிக்க வேண்டாம் என்று நான் உங்களிடம் இதயபூர்வமாக கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். அதுதான் நல்லிணக்கத்தின் நற்சான்றாக இருக்க முடியும் என்று நான் விரும்பி உங்களிடம் சமர்ப்பிக்கின்றேன். அதில் முதலாவதாக அரசியல் தீர்வு, இரண்டாவதாக அகதிகளாக இருக்கின்ற மக்கள் தங்களுடைய நிலங்களுக்கு திரும்ப முடியாத இருக்கின்ற அளவுக்கு இன்னும் அவர்களுடைய நிலங்கள் ஆக்கிரமிப்பிலிருந்து விடுவிக்கப்படவில்லை. அவற்றை நீங்கள் விடுவித்து அந்த மக்களை மீள குடியேற்ற செய்து நாங்கள் அந்த மண்ணிலே நிம்மதியாக ஆக்கிரமிப்பு உணர்வுகள் அற்ற முறையில் நாங்கள் ஒரு ஆதிக்கவாதிகளுக்கு அடிமை கொண்டு போனோம் என்ற நிலைமை இல்லாமல் தங்களுடைய வீடு வாசல்களில் வாழ்வாதாரத்தை கட்டி எழுப்பி எங்களுடைய மக்களும் உங்களுக்கு சமமாக வாழ்வதை நீங்கள் உறுதிப்படுத்த வேண்டும் என்ற வார்த்தைகளை நான் உங்களுக்கு தர விரும்புகின்றேன். அதுதான் எங்களுடைய வேண்டுகோள். எங்களுடைய இராணுவத்தினுடைய தளபதிகளாக இருக்கிறவர்கள் எங்களோடு மகிழ்ச்சியாக பழகுகிறார்கள். அவர்களிடமிருந்து பயங்கரவாதம் என்ற சொற்களோ அல்லது அரசியல் தலைவர்களிடத்திலிருந்து பயங்கரவாதம் என்ற சொற்களோ அல்லது நாங்கள் தோல்வி கண்டவர்கள் என்ற வார்த்தைகளோ இனிமேல் வரக்கூடாது என்று இருந்தால் தான் நாங்கள் இந்த நாட்டிலே நல்லிணக்கத்தை கட்டியெழுப்ப தகுந்தவர்களாக அது எங்களை அந்த பயணத்திலே எடுத்துச் செல்லக்கூடியதாக இருக்கும் என்று நான் உறுதியாக உங்களிடம் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நீங்கள் தைரியமாக எங்களுடைய இனப்பிரச்சனைக்கு தீர்வு காண்பதிலும் எங்களுடைய நிலங்களை விடுவிப்பதிலும் அகதிகளாயிருக்கின்ற மக்களை மீள குடியேற்றுவதிலும் உங்களுடைய பொறுப்பையும் கடமையும் நீங்கள் தைரியமாக நிறைவேற்ற வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்திலே அந்த தருணம் வந்திருக்கின்றது. இந்த ஆண்டிலே அதற்கான நல்லெண்ண முயற்சிகள் வெற்றி பெற வேண்டும் என்று நாங்கள் நினைக்கின்றோம்.
தமிழ் மக்களால் மாவிட்டபுரம் புனித பூமியாக கருதப்படுவதால் அங்கு மதங்களை சீர்குலைக்கும் செயற்பாடுகள் இடம்பெறாத வகையில் அரசாங்கம் செயற்பட வேண்டும் என்றும் மாவை சேனாதிராஜா கேட்டுக்கொண்டார்.
எங்களுடைய கலை கலாச்சாரங்களே ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக பேணி வருகின்ற நகுல ஈஸ்வரம், ஐந்து ஈஸ்வரங்களிலே ஒரு ஈஸ்வரம். அதை நாங்கள் பாதுகாக்க வேண்டிய கடப்பாடு எங்களுக்கு இருக்கின்றது.
இந்த வீட்டு திட்டத்தை இந்த வீட்டு திட்டத்துக்கான நிலம் ஒரு காலத்திலே என்னுடைய மூதாதையரிடமிருந்து எடுக்கப்பட்டு இந்த சீமெந்து தொழிற்சாலை கட்டப்படுவதற்கு கொடுக்கப்பட்ட நிலம்தான். இது மாவட்டபுரம் என்ற பிரதேசத்திலே இருக்கின்றது. இது மிகவும் புனித பூமியாக கருதப்படுகின்ற இடங்கள். இந்த இடத்திலே எந்த விதமான முரண்பாடுகளுக்கும் ஆதிக்க சக்திகளுக்கும் இடமளிக்காமல் இந்த மக்கள் விடுதலை பெற்றவர்களாகவும் தங்கள் தங்கள் மதத்திலே நம்பிக்கை கொண்டு இருப்பவர்களாகவும் தங்களை தாங்களே ஆளுகிறார்கள் என்ற உணர்வுகளோடு அந்த ஜனநாயக பண்போடு விழுமியங்களோடு நாங்கள் வழிநடத்தப்படுவோம்.
இதேவேளை யாழ்ப்பாணம் வலிகாமம் வடக்கிலிருந்து இடம்பெயர்ந்த மக்களுக்காக இராணுவத்தினால் நிர்மாணிக்கப்பட்டு கையளிக்கப்பட்ட வீடுகளின் சுவர்களில் இராணுவத்தின் புகைப்படங்கள் தொங்கவிடப்பட்டுள்ளதாக மக்கள் தெரிவிக்கின்றனர். இதன்போது தமக்கு கையளிக்கப்பட்ட வீடுகளை பார்வையிடுவதற்காக மக்கள் சென்றபோது கையளிக்கப்பட்ட அனைத்து வீடுகளின் சுவர்களிலும் ஒவ்வொரு வீட்டையும் கட்டிய இராணுவத்தினரது புகைப்படத்தோடு ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவின் புகைப்படமும் தொங்கவிடப்பட்டுள்ளது. இந்த புகைப்படத்தில் உள்ள ஒவ்வொரு இராணுவத்தினரின் பெயர்களும் புகைப்படத்தில் பொறிக்கப்பட்டுள்ளன.